இருக்கும். அப்போ அதுக்கான வாழ்விடங்கள் இல்லை. எத்தனை பேர் இப்போ புது புது வீட்டுங்களில் புது மனை கட்டு, இதெல்லாம் 30 வருடத்துக்கு முன்னாடியே வந்த கவிதைகள் படைப்புகள் தான். ஆனால் எத்தனை பேர் வந்து இன்னமும் அதே மாதிரி வீட்டு மனைகளை ஒரு கழனி பகுதிகளில் நல்லா விளையிற பகுதியில் வாங்கிட்டு, ஐயோ அங்கே பாம்பு வருது, தினம் பாம்பு வருது, எங்கள் பகுதியில் குடியிருப்பில் பாம்பு வருதுன்னு தீயணைப்பு துறைக்கு தினந்தோறும் ஃபோன் பண்ணி வந்து பிடிச்சின்னு போங்கன்றாங்க. ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒவ்வொரு ஊர் கட்டமைப்புலையுமே நம்ம வந்து இதெல்லாம் பறவைகளுக்கான இடம், இது பாம்புகள் விலங்குகள் இதெல்லாம் இங்கே இருக்கட்டும், அதுக்குன்னு நம்ம இடத்த எங்கன்னா ஒதுக்குறோமா? ஆனால் ஆதியில் இருந்தது, பாதியிலையும் இருந்தது. நம்மளுக்கு கிராமங்களில் எல்லாமே அந்தந்த கிராமங்களில் அந்தந்த இடங்கள் அந்த அதது வாழ்விட உயிரினங்களுக்காக இருந்தது. ஆனால் அதெல்லாம் இப்போ இல்லை. எல்லாத்தையுமே நம்ம வந்து அழிச்சிட்டோம். காக்காவுக்கு மட்டும் முக்கியம் கொடுத்துனே இருக்கோம். ஏன்னா காக்கா வந்து நம்ம ஒரு ஆன்மீக தொடர்பு ஏற்படுத்திட்டோம். காகத்துக்கு மட்டும் ஒரு ஆன்மீக தொடர்பு ஏற்படுத்தியதால் அது அமாவாசைக்கான சோறு வச்சிடறோம், இல்லை சனிக்கிழமையான சோறு வச்சிடுறோம். மற்ற பறவைகளுக்கு ஏதாவது நம்ம செய்கிறோமா? அந்த பறவைகள் பேர் கூட நம்மளுக்கு தெரியாது. அந்த பறவைகள் ஏது என்ன ஏது எதுக்குடா இதெல்லாம் வருது, அந்த ஜன்னலை சாத்துறான்றாங்க. மரமே கிடையாது, மரமும் கிடையாது. ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் இடைவெளியும் இல்லைன்றதையும் பதிவு செய்து நேரம் கருதி இன்னும் 2-3 விஷயங்கள் சொல்லி நிறைவு செய்கின்றேன். இந்த புத்தக திருவிழாவோட தொடக்கத்திலே சொன்ன மாதிரி, வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடின்னு அந்த திருக்குறள் சொல்கிற மாதிரி, ஒரு நல்லாட்சி இருந்தால் தான் எதையுமே நம்ம செய்ய முடியும். ஒரு நல்லாட்சி ஒரு அடித்தளத்தில் இருந்தால் தான், அடித்தளத்தில் இந்த நம்மளுடைய தமிழக முதல்வரோட அப்பா தந்தை பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடத்துல கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கியத்திலிருந்து அந்த அடித்தளத்திலிருந்து வந்ததால் அந்த புத்தக திருவிழாவே இந்த இடத்துல வந்து மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் பதிவு செய்து, அதே போல இந்த மாவட்டத்தினுடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எழுதின கலைஞர் எனும் தாயின்னு ஒரு நூல், அது நான் வரும்போது வாசித்தேன் நேற்று தான். என்னதான் நம்மளோட மாவட்ட அமைச்சர் எழுதியிருக்காங்கன்னு. அவர் ரொம்ப ஒரு அருமையான ஒரு சுவைஞர், அவர் இலக்கிய ரசிகர், கூத்து கலைஞர். ஏற்கனவே அவருடன் ஒரு மேடையில் நான் பகிர்ந்து கொண்டு பேசினேன். என்னை பேராசிரியர் என்று நினைத்திருந்தேன். ஐயா நான் பேராசிரியர் இல்லைங்க ஐயா, நான் இந்த மாதிரின்னு என்னை அறிமுகப்படுத்தினேன். அவர் அந்த கலைஞர் எனும் தாய் என்ற அற்புதமான, அதாவது அவருக்கான பணிகளுக்கு இடையில் ஒரு தலைப்பு, திருக்குறள் ஒரு தலைப்பு கொடுத்து ஒரு திருக்குறள், அதுக்கு கலைஞர் வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களை பதிவிட்டு கலைஞர் எனும் தாயின் அற்புதமான நூலை பெற்றெடுத்து தந்திருக்கிறார். இத்தனை விஷயங்களுக்கு மத்தியிலும் ஒன்றே ஒன்று சொல்லி நிறைவு பெறுகின்றேன். நேரம் குறைவாக இருப்பதால் பேராரை நின்று, அதாவது நம்மளுடைய ராஜராஜ சோழன் கல்வெட்டுலையும் ஆகட்டும், குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து ஒரு அருமையான ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். அரிய செய்திகள் ஆலயங்கள்ன்ற ஒரு நூலில் வந்து ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். திருவண்ணாமலை பற்றி குறிப்பாக எழுதியிருப்பார். அது என்னன்னா, இந்த திருவண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா ராஜராஜ சோழன் கல்வெட்டில் கூட பார்த்திங்கன்னா அதில் இடம் பெற்றிருக்கும். திருவண்ணாமலையை நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஆலயத்தில் கோயிலில் போய் வழிபடுறோம். அவர் என்ன சொல்லுவார்னா, திருவண்ணாமலை வந்து அது மொத்தமே வந்து இந்தியாவில் வந்து 3 தலங்கள் மட்டும்தான் மலையாக வழிபடுதுன்னு சொல்லுவாங்க. ஒன்று கைலாயம் சொல்கிறாங்க, இன்னொன்று இந்திர நீல பர்வதம் சொல்கிறாங்க, மூணாவது திருவண்ணாமலை. இந்த 3 இடங்கள் மட்டும்தான் அந்த இயற்கையே மலையே வந்து வழிபாட்டில் இருக்குது. இந்த 3 மலைகள் மட்டுமே வழிபாடாக இருக்குன்னு திருஞான சம்பந்தரமாகட்டும் திருநாவுக்கரசராகட்டும் 2 பேருமே பதிகம் பாடினது. ஏதோ அரவநல்லூர், அரகண்டநல்லூர் ஏதோ ஒரு ஊர் இங்கே பக்கத்தில், அரையணி நல்லூர், அரையணி நல்லூர் என்ற இடத்துல நின்று திருநாவுக்கரசர் ஞானசம்பந்தர் அங்கிருந்து அவருக்கு அப்போ தான் அறிமுகப்படுத்துகிறாங்களா, அதுதான் அந்த மலை அண்ணா அப்படின்றத. அங்கிருந்தே அவர் பதிகம் பாடுறாரு. அப்போ தான் அண்ணாமலையாரேன்ற அந்த வார்த்தையை சொல்லி பதிகம் பாடுறாரு. அவர் உண்ணாமலையோடு இணைந்த அண்ணாமலைன்ற அந்த அந்த பதிகத்தை அங்கே தான் பாடுறாரு. அவங்கெல்லாம் வந்து இயற்கையை தான் வழிபட்டாங்க. அப்போ வந்து ஆலயெல்லாம் இல்லை, அந்த ஆலய பகுதி கட்டுமான பகுதி கூட போனதாக கூட வரலாறு இல்லைன்றத குடவாயில் பாலசுப்ரமணியம் வரலாற்று ஆய்வாக அதை பதிவு செய்கிறாரு. அதன் பிறகுதான் ஆலயமே எழுப்பப்பட்டதுன்றதை, முதலாம் ஆதித்ய சோழனால் ஆலயம் எழுப்பப்பட்டதுன்ற தகவலையும் சொல்கிறாங்க. இத்தனை பெருமிதம் வாய்ந்தது இலக்கியம், வரலாறு, பல விஷயங்கள் நம்மளுக்கு இருக்குது. நேரம் குறைவாக இருந்தால் நிறைய விஷயங்களை என்னால் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. நிறைவாக ஒரு 5 நிமிடம் ஒரே ஒரு கவிதையை வாசித்து நான் இந்த இடத்தில் நிறைவு செய்ய விரும்புகிறேன். அது குறிப்பாக தோழர் பவாச்சலதுரை இங்கே வருவார் நான் இன்னைக்கு நினைக்கல, ஆனால் இங்கே வாசகராக வந்திருக்காரு. அவர் 89இல் வெளியிட்ட எஸ்தரும் எஸ்தர் டீச்சரும் என்ற நூல் இன்று பல புத்தகங்கள் தேடும்போது என் கையில் கிடைத்தது. இதிலிருந்து ஒரு கவிதையை வாசித்து என் உரையை நிறைவு செய்கின்றேன். இந்த கவிதையோட தலைப்பு பார்த்தீங்கன்னா சிதைவு. வாகன இரைச்சலை சகிக்க முடியாமல் சாலையின் ஓரம் கண்களை படரவிட்ட அந்த நொடி பொழுதில் முத்தத்திமிரில் என் பேருந்து முகப்பில் மோதி சிதையை பார்த்த அந்த கருப்பும் சாம்பலும் கலந்த நிறத்து ஜோடி மைனாவின் ஒற்றை உயிரின் மீது இன்னமும் ஒட்டி கிடக்கிறது மனசு.
ரொம்ப ஒரு ஒரு அந்த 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 கவிதை உணர்வு, அந்த கவித்துவம், அந்த கவிதை உணர்வு தான் காலத்தை தாண்டி இத்தனை வருடங்களில் அவர் ஒரு மிகச்சிறந்த கதை சொல்லியாக உலகம் முழுக்கும் வாழ்கின்ற தமிழர்களின் இல்லங்களிலும் மனங்களிலும் அவர் வந்து இருக்காருன்னா, அடுத்த தலைமுறைக்கு இலக்கியத்தையும் பதிவு செய்கிறாருன்னா அதுக்கு இந்த கவிதையும் ஒரு உதாரணம் என்பதை சொல்லி, எல்லா உயிரும் இன்பம் எய்துக, எல்லா உடலும் நோய் தீர்க, தான் வாழ்க, அமுதம் எப்போதும் இன்பமாகுக என்று சொல்லி, இலக்கியம் சோறு போடாது, இலக்கியம் சோறு போடாது, இன்னும் பசியை தரும் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடை பாராட்டுகின்றேன்.